கோவை க கற்பகம் பல்கலைக்கழக வேந்தர் திரு வசந்தகுமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திருவீழிமிழலையிலே திருப்பணி செய்யும் பொழுது எனக்கு வந்து தொடர்பு ஏற்படுத்தி எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு இவ்வளவு நமது செல்வங்கள் எல்லாம் அழிந்து கிடக்கின்றனவே என்ற ஒரு எண்ண உந்துதலால் அவரோடு வந்து இணைந்தோம் தனித்தும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு சிவாலயங்கள், ஆண்டுக்கு ஒரு நாற்பது ஐம்பது சிவாலயங்கள் இந்த ஊர் மக்களையும் இணைத்து அப்படி தான் வந்து செய்து முடித்தோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து நான் தனித்தும் அவர்கள் தனித்தும் இப்படி செய்து வருகிறார்கள். சிவாலயங்கள் மட்டுமல்ல, நான் போகும்பொழுது ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அவர்களிடம் பெருமாள் ஆலயமாக இருக்கட்டும், நீங்கள் பிறக்கும் பொழுது என்னென்ன ஆலயங்கள் இருந்தனவோ அத்தனையும் நீங்கள் வந்து குடமுழுக்கு செய்து பராமரிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று சொல்லி இப்படியெல்லாம் சொல்லி பல ஆலயங்களுக்கு தொடர்ந்து உதவி வருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோயில் கடந்திருக்கும். ஒரு சிறு உதவியிலிருந்து சொல்லி இப்படியெல்லாம் கணக்கெடுத்தால் நம்ம கணக்கெடுக்கல, இறைவனால் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பது தான் உண்மை. இன்று பல தனவந்தர்கள் என்ன செய்கிறார்கள், பெரிய ஆலயங்களிலே பாடல் பெற்ற தலங்களிலே அங்கே வந்து நாம் வந்து செய்தால்தான் புண்ணியம் என்று சொல்லி இப்படியெல்லாம் கருதி இருக்கிறார்கள். நீங்கள் செய்யவில்லை என்றால் வேறொருவர் செய்வார் என்றால் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்கேயே வந்து ப பல கோடி ரூபாய் அங்கே அங்கே நிதி உள்ள ஆலயங்களில் போய் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கே வந்து ஒரு ஒரு கம்பை நட்டு அது சிவன் என்று சொல்லி அதுக்கு விபூதி பூசி குங்குமம் வச்சு பூ போட்டு பூஜை பண்ணால் அங்கே பெருமான் எழுந்தருள்வார். இதுதான் எல்லா ஆலயங்களுமே வந்து கைலைக்கு இணையான தலம் தான். அதான் கைலாயநாதனையே காணலாமே என்று பல கோயில்களை எல்லாம் அங்கே சேத்திர கோகைகளில் அது அந்த எல்லாம் வந்து சுட்டி இருப்பார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் வந்து பல அன்பர்கள் இப்பொழுது வருகிறார்கள். நிறைய எங்களுக்கு வந்து நெருக்கடி வருகிறது. அங்கங்கே நேரடியாக நாங்கள் பணம் வாங்கியெல்லாம் வந்து பழக்கம் இல்லை. நாங்கள் சொல்லக்கூடிய ஆலயங்களுக்கு ஒரு கருங்கல்லாக இருக்கட்டும், செங்கல்லாக இருக்கட்டும், சிமெண்ட்டு, கம்பி, ஜல்லி, மணல், மின்சாதனம், பெயிண்ட்டு, ஹோம சாமான்கள், கலசங்கள், பூக்கள், பழங்கள், யாகசாலை அமைப்பு, இந்த செலவினங்களில் நீங்கள் நேரடியாகவே வந்து ஈடுபடலாம். இயலாத வகையிலே மட்டும் நீங்கள் நிதியாக நாங்கள் தருகிறோம் என்றால் அதற்கான கணக்கு செலவு, அதாவது ஒரு உங்களுக்கு உங்கள் பணத்தை கொண்டு ஜல்லி வாங்கப்பட்டதா, மண் வாங்கப்பட்டதா, என்ன வாங்கப்பட்டதோ அதை உங்களுக்கு அனுப்பவும் நான் வந்து தயாராக இருக்கிறேன். கோவை அரண்மனை அறக்கட்டளை தியாகராஜன் அவர்கள் எடுத்து சென்று பல ஆலயங்களை வந்து ஒரு எடுத்து அளப்பரிய பணிகள் செய்து வருகிறார்கள். அவர்களால் மட்டுமே முடியாது. பல அன்பர்கள் இப்படியெல்லாம் கூட்டு முயற்சியாக ஈடுபட வேண்டும். பல கிராமங்களில் மக்கள் வந்து எடுத்து கட்ட முடியாமல் சிரமப்பட்டு கொண்டு ஒவ்வொரு பொருள் வேண்டும் என்றெல்லாம் நிறைய நம்ம முகநூலெல்லாம் பார்க்கிறோம். அதாவது ஏதாவது ஒரு சிறு உதவியாவது நாம் வந்து செய்ய வேண்டும் என்று கருத்தில் கொள்ளுங்கள். கொம்மை வறுமை வரிமுலை கொம்பனையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும்பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்ட குலாப்பத்து. இதில் வந்து இருவினையும் வந்து பெருமான் அழிச்சிட்டாருன்னா பயன் வந்து சிவலோகம்தான். அதை வந்து நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை போல் வந்து ஒரு நற்பயன்களை வந்து நாடுவோர் என்னை.